மூங்கில் மரமும் பனிக்கிழங்கும். ஒரு நாள் ஒரு மனிதர் தனது தோட்டத்தில் ஒரு பனிக்கிழங்கு விதையும் மற்றும் ஒரு மூங்கில் விதையும் நடவு செய்தார். அவர் இரண்டையும் நல்லபடியாக தண்ணீர் ஊற்றி கவனித்தார். ஒரு சில வாரங்களில் பனிக்கிழங்கு வேகமாக வளர்ந்து அழகான பச்சை இலைகளால் நிலத்தை மூடிவிட்டது. ஆனால் மூங்கில் ஒன்றும் வளரவில்லை. அது மண்ணுக்குள் இருக்கிறதா என்றும் தெரியவில்லை. ஆனாலும் மனிதர் நம்பிக்கையுடன் அதைத் தொடர்ந்து பராமரித்தார். ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடம்,
4 வருடம் ஒன்றும் வளரவில்லை.
அவர் சோர்ந்து போனார். ஆனால் எதையோ நம்பி அதைக் கைவிடவில்லை. தண்ணீர் ஊற்றித் தொடர்ந்தார். 5ஆம் ஆண்டில் ஒரு சிறிய முட்டை மண்ணைத் துளைத்தது. அதற்குப் பிறகு 6 மாதங்களில் அந்த மூங்கில் 60 அடி உயரம் வளர்ந்தது. அந்த 5 ஆண்டுகள் முழுவதும் மூங்கில் தன்னுடைய வேர்களை ஆழமாக வளர்த்தது. அது உயரம் எடுக்க அந்த அடித்தளமே தேவை.
பாடம்:
நம்முடைய முயற்சி உடனடியாக பலன் தரவில்லை என்பதால் நாம் சோர வேண்டாம்.
அடித்தளம் வலிமையாக உருவாகிறது. நாம் உயரம் அடையத் தேவையானது அது.